தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மகாகவி பாரதியார் மணிமண்டபத்துக்கு திருப்பூர்லேருந்து நாங்கள் வாசகர் சிந்தனை பேரவை சார்பாக வந்தோம். இவ்வளோ விஷயங்கள் அவருடைய வருடம் வாரியாக அவருடைய முக்கிய படைப்புகள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. வீரப்படங்கள், வார்த்தை தவறி தீர்த்தக்கரையினிலே அருமையான பாடல். எட்டயபுரம் பாரதியாரோட மணிமண்டபத்தில் அவருடைய வாழ்க்கை குறிப்பு தமிழிலும் ஆங்கிலத்திலும். அப்புறம் உள்ள புகைப்பட கண்காட்சி மாதிரி வச்சுருக்காங்க. சோமசுந்தர பாரதியார், வள்ளல் பாண்டித்துரை தேவர், மகாத்மா காந்தியுடைய ஆசி, பாரதி ஞாபகார்த்த என் ஆசீர்வாதம்னு பாரதியார் பாரதியாரை பற்றிய நூல்கள், பாரதியார் பாடல்கள் எவ்வளோ இருக்கு.
எங்க கூப்பிடாங்க வாங்க.
சரி சரிங்க, நன்றி நன்றி. மிகச்சிறந்த மணிமண்டபத்தில் மிக மறக்க முடியாத புகைப்பட கண்காட்சி. உவேசா சின்னசாமி ஐயர், அந்த மாதிரி அற்புதமான
ஆ ஏற மாலை போடுறது, இந்த மாலை போடுறதுக்காக ஏறுவாங்க.
கண்ணா
இங்கே தள்ளி வாங்க, இங்கே தள்ளி, இங்கே தள்ளி வாங்க.
இதை அப்படியே பிடிங்க,
ஆ இப்போ
கொஞ்சம் கொஞ்சம் பிடிங்க. என்னை அப்படியே அப்படியே பிடிங்க, அப்படியே கை மறைக்காதீங்க, கை மறைக்காதீங்க.
ஆ இருங்க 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 இருங்க. ஆ ஆ.
அப்படியே. வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து பாரதியார் பிறந்த எட்டயபுரத்தில் அவருடைய மணிமண்டபத்தில் இருக்கோம். இப்போ எல்லாம் சுற்றி காணொலிகள்லாம் பார்த்தோம். அவருடைய புகைப்பட கண்காட்சி அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக அரசாங்கம் வந்து இந்த மணிமண்டபத்தை நிர்வகித்து வருகிறது. அனைவரும் வந்து பார்த்து பாரதியாருடைய பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.